வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புட்டின் அவர்களின் அலாஸ்கா சந்திப்பை பற்றி தான். இந்த சந்திப்பு உலகமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த சந்திப்பின் முடிவில் ஒரு ஒப்பந்தம் ஏற்படும், இல்லை ஒரு சீஸ் ஃபயராவது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நடைபெறலை. இது வந்து உலக அளவில் பெரிய ஏமாற்றமாக இருந்தாலும் ஒரு இரண்டு பேருமே வந்து இந்த பேச்சுவார்த்தை ஒரு முன்னேற்ற பாதையில் சென்றது அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான ஒரு வெளிப்பாடை வந்து ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து அமெரிக்கா வந்து கொஞ்சம் இந்த செகண்டரி டேரிஃபை கொடுப்பேன், யார் வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து செகண்டரி டேரிஃப் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதை வந்து தற்சமயத்துக்கு மறுபரிசீலனை செய்வோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறதா தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் ஏன் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மற்றும் விளாடிமிர் புட்டினுடைய பேச்சுவார்த்தை மிக சிறப்பாக இருந்ததுனால டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இனி வந்து இந்த ரஷ்யாவை பேரை சொல்லி இந்த செகண்டரி டாரிஃப் அது இதெல்லாம் விதிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் வந்து உலக பொருளாதார வல்லுநர்கள், அரசியல் கவனிப்பாளர்கள்லாம் சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா, விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தூண்டில போட்டு ட்ரம்ப் அவர்களை இழுத்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேரோட பேட்டியில் வந்து முக்கியமாக நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அதிகமாக புட்டின் வந்து அமெரிக்க ரஷ்ய பொருளாதார உறவுகளை பற்றி அதிகமாக பேசியிருப்பாப்புல. இந்த பேச்சுவார்த்தை வந்து முக்கியமாக வந்து இதோட வந்து ஒரு மூல கருவே வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யுக்ரைன் போர் நிறுத்தம், யுக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம். இந்த பேச்சுவார்த்தையில் விளாடிமிர் புட்டின் அதிகமாக முன்னெடுத்தது அமெரிக்க ரஷ்ய பொருளாதாரம். ஸோ அழகாக வந்து விளாடிமிர் புட்டின் அவர்கள் தன்னுடைய சமயோசித அறிவின் காரணமாக அழகாக ட்ரம்பை வந்து ஹேண்டில் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நம்ம வந்து அப்சர்வ் பண்ண முடியுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாடி லாங்குவேஜ் அனலிசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொருத்தருடைய பாடி லாங்குவேஜை அனலைஸ் பண்ணி அதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இதுக்கு வந்து நிறைய பட்டப்படிப்பு இது சம்மந்தமாக ஒருவருடைய பாடி லாங்குவேஜை வச்சு என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அதோட விளக்கம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நிபுணர்களில் ஒரு நிபுணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புட்டின் வந்து மிகவும் அமைதியாகவும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அவர் வந்து படிக்கட்டில் இறங்கி வர்றப்பயே வந்து நார்மலாக ஜெனியூனாக இறங்கி வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு சிறிய ஒரு அமைதியாக ஸ்டெப்பையெல்லாம் வந்து அளந்து ஸ்டெப் எடுத்து கீழே இறங்கி வந்தார், ரொம்ப அமைதியாக வந்தார். அது வந்து வயது மூப்பின் காரணமாக கூட இருக்கலாம். காரணம் என்னன்னா, ட்ரம்புக்கு 79 வயசு, விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு வந்து 72 வயசு. ஸோ அதுவாக கூட இருக்கலாம். இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சொந்த நாட்டில் இருந்தாலும் கொஞ்சம் படபடப்பாக இருந்தார். ஆனால் விளாடிமிர் புட்டின் அவர்கள் மிகவும் நிதானமாக ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருந்ததாக அமெரிக்க இந்த பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருடைய அந்த பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஜென்யூனாக இருந்துச்சு. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நெருக்கம் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபர் புட்டின் அவர்கள் வந்து அவங்க ஹேண்ட்ஷேக் பண்ணையில் கொஞ்சம் தூரமாக இருந்து ஹேண்ட்ஷேக் பண்ணியிருப்பார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அவரை வந்து தனது அருகில் இழுத்து ஹேண்ட்ஷேக் பண்ணுவாப்புல. அது வந்து அந்த அதிகாரத்தின் வெளிப்பாடு. அது ஆனால் வந்து அன்பின் வெளிப்பாடாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் அதை அக்செப்ட் பண்ணி நெருக்கமாக போகிறார் அப்படின்னு அந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா இருவருக்குமே ஒருவரின் மீது பரஸ்பர மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குது. அதனால இந்த பேச்சுவார்த்தை வந்து மிக ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறது உலகளாவிய இந்த பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டோட ஒரு கருத்தாக இருக்குது. எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் அழகாக இறங்கி பத்திரிகையாளர்களுக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட கேள்வி கணைகளை வந்து பத்திரிகையாளர்கள் தொடுத்தாலும் யாருமே அதை வந்து ஆன்சர் பண்ணலை, அதை இக்னோர் பண்ணிட்டு. இதில் வந்து என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் கார்லேயே விளாடிமிர் புட்டின் வந்து ரெண்டு பேரும் போகிறாங்க. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு நேர் நேர் எதிரிகளாக இருந்த அமெரிக்க அதிபர் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரு நாட்டு அதிபர்களும் ஒரே காரில் வந்து பயணம் செல்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்கு உரிய விஷயம். ரெண்டு பேரும் அழகாக ஒரே காரில் போகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய ரூமில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிடையாது, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் விளாடிமிர் புட்டின் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஒரு க்ளோஸ்டு டோர் மீட்டிங் அது. உள்ள என்ன பேசிக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், புட்டின், அது மட்டும் மொழிபெயர்ப்பாளர்கள் மட்டுமே உள்ள இருந்து கிட்டத்தட்ட 3 மணி நேர பேச்சுவார்த்தை. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யாரு ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா USSR டிஷர்ட்டோட வந்து இறங்கினார். அப்பயே வந்து உலக நிபுணர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து சிம்பாலிக் மூமெண்ட்டோ, USSR டிஷர்ட்டோட வர்றாரு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா நாங்கள் வந்து மிக பலம் பொருந்திய நாட்டினுடைய Soviet Socialist Republic Union Soviet Socialist Republic அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து ஒரு காலத்தில் சோவியத் ரஷ்யா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தாங்களோ அதே பவர்ஃபுல்லான அதிபர் வந்து இங்கே வர்றாங்க அப்படிங்கிறத சிம்பாலிக்காக உணர்த்துவதற்காக அந்த டிஷர்ட்டில் வந்திருக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இது வந்து எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் போயிருக்கு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதை வந்து முடிச்சுட்டு வெளியே வரையில அதிபர் ட்ரம்ப் விளாடிமிர் புட்டின் அவர்களை வந்து பேச முதல்ல வந்து பத்திரிகையாளர்கிட்ட வந்து பிரீப்பிங் கொடுக்க சொன்னார். புட்டின் அவர்கள் மிக சிறப்பாக அதிக நேரம் எடுத்து வந்து புட்டின் அவர்கள் வந்து விளக்கத்தை கொடுத்தாரு. இது வரைக்கும் வந்து இந்திய ரஷ்யாவோட உறவு சீராக இல்லை. இந்த இன்னொரு வந்து மிகப்பெரிய ஒரு இது எப்படின்னா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இருந்திருந்தாருன்னா இந்த யுக்ரைன் போரே நடந்திருக்காது அப்படின்லாம் சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர் ஏற்றி விட்டார். இதற்கு இடையில வந்து வர்த்தகம் மெயினாக வந்து புட்டின் ஃபோக்கஸ் வந்து அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவினுடைய வர்த்தகம் என்ன ஆஃபர் கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரியல. ட்ரம்ப் வந்து இதுக்கு பிறகு மீட்டிங்க்கு பிறகு கொஞ்சம் அமைதியாக தான் காணப்பட்டார். அதே மாதிரி ட்ரம்ப் பேசையில் ரொம்ப சுருக்கமாக பேசிட்டாப்ல. இது வந்து பாசிட்டிவாக போயிட்டுருக்கு, ப்ரொக்ரெசிவாக இருக்குது. நாங்கள் வந்து இவர் நேட்டோ லீடர்ஸ் மற்றும் யுக்ரைன் அதிபர்கிட்ட பேசிட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. விளாடிமிர் புட்டின் அவர்கள் எப்பயும் ரஷ்ய மொழியிலே பேசிக்கிட்டு இருக்கவர் திடீர்னு ஆங்கிலத்தில் next meeting will be in Moscow அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மீட்டிங் மாஸ்கோ அப்படின்னு அறிவிச்சார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் அதை ஆமோதிச்சு yeah it's very good, it's heated possible அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. ஸோ இரு நாட்டு தலைவர்களும் அடுத்த மீட்டிங்க்கு மாஸ்கோவில் நடத்துவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த அலாஸ்கா வந்து இதை வந்து சூஸ் பண்ண இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் 1863 தான் அந்த அலாஸ்காங்கிற மாநிலத்தை அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருக்காங்க. காரணம் யானா, ரஷ்யா, சோவியத் ரஷ்யாங்கிறது மிகப்பெரிய பரப்பளவில் இருந்தது. அதாவது உலக பரப்பளவில் கிட்டத்தட்ட 28% நிலப்பரப்பை கொண்ட நாடாக இருந்த சமயத்தில் அந்த அலாஸ்கா வந்து பனி படர்ந்த பகுதி, அதனால ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு 1863 அப்போதைக்கு ரஷ்யாவை ஆண்ட தலைவர்கள் வந்து அதை வந்து அமெரிக்கா கிட்ட வித்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை வந்து டெவலப் பண்ணி அமெரிக்கா அந்த இடத்த முப்படைகளுடைய இராணுவ தளம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நகரமாக அலாஸ்கா இருக்கு. சரி, ஓகே. இந்த சந்திப்புக்கு அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த செகண்டரி டாரிஃபை வந்து தள்ளி போடுவோம், இது இந்த ஏன்னா பாசிட்டிவாக போனதுனால இனி வந்து ரஷ்யாவை காரணம் காமிச்சு எதுவும் இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்டரி டாரிஃபை வந்து அவர் வந்து மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நாம் பொறுத்திருந்தா போகணும். இந்தியா வந்து 25% டேரிஃப் போட்ட பிறகு இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் இந்த செகண்டரி டேரிஃப் 50%, 100% இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து கிவ் அப் ஆயிட்டாங்க. காரணம் என்னன்னா, 25% இந்த டேரிஃபே வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து இந்திய பொருட்களுக்கு ஏற்படுத்தும். காரணம் யாருன்னா, 100 ரூபா விற்றுக்கிட்டு இருந்த ஒரு பொருள் வந்து 125 ரூபா அப்படின்னு விற்கிதுன்னா அது மார்க்கெட்டில் அதை விட கம்மியாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ், வியட்நாம், சைனா இந்த பொருட்களை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்திய பொருட்களினுடைய டிமாண்ட் வந்து அமெரிக்காவில் குறைஞ்சிரும். ஸோ இந்த 25 டேரிஃபே வந்து அமெரிக்க இந்திய உறவை முடிச்சு விட்டுருச்சு. அதனால 50 இல்லை 500% போட்டாலும் இந்தியா அதை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. அதனால தான் இந்தியா வந்து பேச்சுவார்த்தை வந்து ஹால்ட் ஆயிருச்சு. நாம் வந்து எதிர்வினைகள் நிறைய ஆற்றணும். நம்மளுடைய பாதுகாப்பு தளவாட பர்ச்சேஸ்லாம் வந்து ஹால்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகி ரஷ்யா யுக்ரைன் போர்லாம் இதாகி அமெரிக்கா ரஷ்யா கூட நட்புல போனால் கூட இந்திய அமெரிக்க உறவுங்கிறது திருப்பி எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இதை ரிட்டாலியேட் பண்ணுற வகையில் இந்தியா வந்து தன்னுடைய ரிசர்வ் பேங்க் கிட்ட சொல்லி அந்நிய நாடுகள் யார் யாரெல்லாம் வந்து இந்தியா கூட வர்த்தகம் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் இந்தியன் பேங்க்ல, அதாவது இந்தியன் பேங்க்ல கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க்ல அக்கௌண்ட் திறந்து வச்சுக்கலாம். இனி வந்து இந்த இந்தியா கூட வர்த்தகம் செய்யக்கூடிய நாடுகள் ரூபாயிலையும், இந்தியா வந்து அயல் நாட்டில் செஞ்சிச்சுன்னா அவங்க நாட்டு நாணயத்து கூடயும் வந்து வர்த்தகம் செய்யக்கூடியதான ஒரு ஒப்பந்தம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இனி வந்து நம்ம பிரேசில்னா பிரேசில் வந்து நம்ம நாட்டு நாணயத்தில் வர்த்தகம் பண்ணுவாங்க. நாம் வாங்குறப்ப பிரேசிலோட நாணயத்தை கொடுத்து வாங்குவோம். பிரேசில் நம்மள்கிட்ட வாங்குறப்ப நம்மளோட நாணயத்தை கொடுத்து வாங்குவாங்க. ரெண்டு பேரும் வந்து இந்த வேர்ல்டு அந்த ரூபாய் மதிப்பின் எவ்வளவு இருக்குதோ டைரக்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. இனி வந்து டாலரை மாற்றி டாலர்லேருந்து ரூபாயை மாற்றுறதோ இந்த மாதிரியான வேலைகள் இனி குறைஞ்சிரும். இதனால இன்னும் ஒரு 3-4 ஆண்டுகளில் டாலரின் மதிப்பு மிகப்பெரிய அளவில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. நாம் வந்து இன்னொரு முக்கியமான செய்தியை நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட பார்த்தேன். வரும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி வந்து Zelensky அவர்கள் வந்து ட்ரம்பை பார்க்க செல்வதாக தகவல் வெளியாகி இருக்குது. இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாம் அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகள் மூலியம் தான் நமக்கு தெரிய வரும் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.